குறைந்தபட்சம் அதுல ஏதாவது ஒரு பகுதியாவது AmitShah படித்திருப்பாரா? Ambedkar உடைய ஆழ்ந்த சிந்தனையை குறைந்தபட்சம் உள்வாங்கி இருப்பாரா? Ambedkar உடைய தத்துவ சிந்தனைகள் என்ன என்பதை அவருடைய வாசனையாவது புரிந்திருக்குமா? இதற்கு கழிசடை அமித்ஷாவுக்கெல்லாம் தெரிந்திருக்காது. எனவே AmitShah வேண்டுமானால் பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவராக இருக்கலாம். மோடிக்கு அடுத்தவர் AmitShah என்ற பட்டத்தை அவர் சூட்டிக் கொண்டிருக்கலாம். உள்துறை அமைச்சர் என்கிற பொறுப்பை அவர் வகிக்கலாம். Ambedkar உடைய கால் தூசுக்கு கூட சமமில்லாதவர் தான் அந்த AmitShah என்பதை நான் அழுத்தமாக சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். குறைந்தபட்சம் அதுல ஏதாவது ஒரு பகுதியாவது AmitShah படித்திருப்பாரா? Ambedkar உடைய ஆழ்ந்த சிந்தனையை குறைந்தபட்சம் உள்வாங்கி இருப்பாரா? Ambedkar உடைய தத்துவ சிந்தனைகள் என்ன என்பதை அவருடைய வாசனையாவது புரிந்திருக்குமா? இதற்கு கழிசடை அமித்ஷாவுக்கெல்லாம் தெரிந்திருக்காது. எனவே அப்படிப்பட்ட AmitShah இன்றைக்கு டாக்டர் Ambedkar ஐ இழிவுபடுத்தி பேசுகிறார். அவர் பேசுகிறார் என்றால் சாதாரணமாக அல்ல. ஏன் அப்படி பேச வேண்டிய அவசியம் வந்தது? ஒரு உள்துறை அமைச்சர் தெருவிலே போகிற ஒருவர் அல்ல. அது எங்கேயோ ஒரு இடத்திலே 4 பேர் நின்று கொண்டிருக்கிற இடத்திலே பேசுவதல்ல, நாடாளுமன்றத்திலே பேசுகிறார். நாடாளுமன்றத்திலே பேசுவதெல்லாம் அங்கே உடனுக்குடன் பதிவு செய்யப்படுகிறது. இந்தியாவே உற்று உலகமே உற்று கவனிக்கக்கூடிய ஒரு மையமான இடம் அந்த நாடாளுமன்றம். அந்த நாடாளுமன்றத்திலே இப்படி பேசுகிறார் என்று சொன்னால் ஏதோ வாய் தவறி பேசிவிட்டாரா, விவரம் தெரியாமல் பேசிவிட்டாரா, ஏதோ பதட்டத்திலே பேசிவிட்டாரா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை நண்பர்களே. எதனாலே அப்படி பேசினார்? நம்முடைய நாட்டினுடைய அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவு பெறுகிற அந்த தினம் இன்றைக்கு நாடு முழுவதும். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் சாசனத்தினுடைய அதனுடைய சிறப்பு தன்மையை விளக்கி நாடாளுமன்றார்கள். எல்லாரும் புகழ்ந்து பேசுகிற அதை பார்க்கிற போதுதான் AmitShah அவர்களுக்கு வைத்தெரிச்சல் வருகிறது, AmitShah அவருக்கு கோபம் வருகிறது. ஏன் தெரியுமா? AmitShah அவருடைய குருபீட தலைவராக இருக்கிற சார்வார்கார் அவர்தான் RSS உருவாக்கிய குருபீடம், அவர்தான் RSS உடைய தலைவர். இந்த நாட்டிலே மதவெறி தத்துவத்தை உருவாக்கி இந்த நாட்டிலே வழிகாட்டிய அந்த சார்வார்கர் சொன்னார், இந்த அரசியல் சாசனம் நாட்டு மக்களாலே ஏற்றுக்கொள்ளப்படுகிற போது அந்த சார்வார்கர் என்ன சொன்னார் தெரியுமா? இது என்ன அரசியல் சாசனம்? இந்த அரசியல் சாசனத்திலே என்ன இருக்கிறது? இந்தியாவிலே இருக்கிற மக்களுக்கு எதுவுமே கிடையாது. இதெல்லாம் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளிலே இருக்கிற அரசியல் சாசனம் காப்பி அடித்து எழுதப்பட்டதே தவிர இதுல என்ன புனிதம் இருக்கிறது என்று பேசியவர் சாவர்கர் அவர்கள். அது மட்டுமல்ல, அவர் மேலும் ஒன்றை சொன்னார். வேண்டுமானால் இந்தியாவுடைய அரசியல் சாசனமாக இந்த அரசியல் சாசனம் இருக்கலாம், ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே அரசியல் சாசனம் எது என்று சொன்னால் மனுஸ்மிருதி தான் எங்களுடைய அரசியல் சாசனம் என்று சொன்னார். இன்றைக்கு RSS வழிவந்திருக்கிற அமித்ஷாவுக்கு எது அரசியல் சாசனம் என்றால் அந்த மனுஸ்மிருதி.
அவன் எவ்வளவு பெரிய பிராடுன்னா, நாடாளுமன்றத்தில் Ambedkar உருவாக்கிய அரசியல் சாசனத்தின் மீது உறுதிமொழி ஏற்றுக் கொள்ளுகிறார்கள். ஆனா அடுத்த நாளே பேசுறான் அவருடைய தத்துவத்தினுடைய இல்ல இல்ல, எங்களை பொறுத்தவரையில மனுஸ்மிருதி தான் அரசியல் சாசனம். 75 காலமா நாம் ஆண்டு காலம் போராடி போராடி பார்த்தோம், முடியலையே. இன்னைக்கு 75வது ஆண்டு கால விழாவை கொண்டாடுகிற அளவுக்கு ஆகிவிட்டதே என்கிற அந்த ஆத்திரத்துல தான் பேசுறார், அந்த பதட்டத்தில தான் பேசுகிறார். என்னன்னு என்ன Ambedkar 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 சொல்லுவது பேஷன் ஆகிவிட்டது என்று பேசுகிறார். எது பேஷன்? Ambedkar ஐ சொல்லுவது பேஷனா? நாங்கள் சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம், இந்தியாவை கட்டமைத்திருக்கிற நவீன சிற்பி, இந்தியாவுடைய நவீன சிந்தனையாளர், தலை சிறந்த சிந்தனையாளர், சிந்தனையாளர் என்று சொன்னால் டாக்டர் Ambedkar என்று சொன்னால் மிகையாகாது. எனவே அப்படிப்பட்டவரை பேஷனுக்காக சொல்றோம்னா அப்படி இழிவுபடுத்தி பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு போகிறார் என்று சொன்னால் இந்த அரசியல் சாசனத்தின் மீது இருக்கிற கோபம். ஆனால் இந்தியாவிலே இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் விரும்பி ஏற்றுக்கொண்டிருக்கிற அரசியல் சாசனத்தை அவர்கள் அசைத்து கூட பார்க்க முடியாத காரணத்தினால்தான் இதுக்கு காரணமா இருக்கிற Ambedkar மீது அந்த கோபம் அவருக்கு வருகிறது. எனவேதான் அவ்வளவு பாய்ச்சல் பாசுகிறார். ஆண்டவன் பேரை சொன்னா கூட புண்ணியம் கிடைக்கும். நீ வேணா ஆண்டவன் பேரை சொல்லிட்டு போய் என்ன புண்ணியம், உனக்கெல்லாம் புண்ணியம்னு ஒண்ணு இருக்காங்கிறதே வேற விஷயம். நான் கேட்கிறேன், மனுஷன் செத்து போறவன பாவ உலகம் புண்ணிய உலகம்னா இருக்கு. ஏதாவது எங்கேயாவது கனவுல யாராவது சொல்ல முடியுமா? யாரு புண்ணியத்துக்கு போறான், யாரு பாவத்துக்கு போறான்? யாராவது படம் எடுத்து காட்ட. கடவுள் பேரை சொன்னா புண்ணியம் வருமா? Ambedkar பேரை சொல்றது பாவகாரியம்ங்கிற அதான் அர்த்தம். கடவுள் பேரை சொன்னா புண்ணியம் கிடைக்கும்னா Ambedkar பேரை சொல்றது பாவம்னு சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட நினைத்திருக்கிற ஒரு இயக்கம் தான் பிஜேபி RSS கூட்டம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எனவேதான் இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கிற ஜனநாயக சக்திகள், இந்தியா கூட்டணி கட்சிகள், எதிரணியிலே இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு Ambedkar ஐ இழிவுபடுத்தியதை, இந்த கொடும் பாதக செயலை கண்டித்து இன்றைக்கு கொல் கொடுக்கிற அப்படி படுகிறது. இதை மாத்துறதுக்கு என்ன சொல்றான் அண்ணாமலை? இன்னைக்கு பேட்டி கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாருன்னா, அவர் ஒண்ணும் Ambedkar ஐ இழிவுபடுத்தி பேசல, அவர் Ambedkar பேசினாரு, கடவுளுக்கு நிகராக Ambedkar இருக்காருன்னு சொன்னாராம். ஏன் அந்த உரைய போட்டு கேட்டா அப்படி வருமா? AmitShah மனசுல கைய வச்சு சொன்னால் அப்படி வருமா? எப்படியெல்லாம் இன்றைக்கு பிளேட்டை மாத்துறாங்க, எப்படியெல்லாம் புதிய புதிய நாடக கதையை ஜோடிக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு நடந்துவிட்ட தவறை மூடி மறைப்பதற்கு இல்லாத அடுக்குமொழிகளை சொல்லி, இல்லாத அடைமொழிகளை சொல்லி தப்பித்துக் கொள்ளலாம் என்று கருதுகிறார்கள். நாடாளுமன்றமே செயல்படுகிறது என்றால் அதற்கு அடிப்படையே Ambedkar உருவாக்கி கொடுத்திருக்கிற அந்த அமைச்சரவை என்று ஒன்று இருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படையே இந்த அரசியல் சாசனம் தான். அருமை நண்பர்களை, எண்ணி பாருங்க, இந்த நாடு விடுதலைக்கு முன்னால் இந்த நாடு எப்படி இருந்தது, தமிழ்நாடு எப்படி இருந்தது, தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வர முடியும்? முடிமன்னர்கள், முடிமன்னருடைய வாரிசுகள் இந்த நாட்டை ஆளுகிற அப்படிப்பட்ட நிலைமை இருந்தது. முடிமன்னர்களாலே ஆளப்பட்ட பெரிய பெரிய ஜமீன்தார்களால், பெரிய பெரிய குறுநில மன்னர்களாலேயே சர்வ ஏக அதிகாரம் படைத்திருக்கிற அப்படி தனி மனித முடியாட்சி மக்களாட்சியை இந்தியாவிலே அரங்கேற்றிய ஒரு மகன் Ambedkar உருவாக்கி இருக்கிற அந்த அரசியல் சாசனம் என்ன சாதாரண விஷயமா இது? இன்றைக்கும் பிரிட்டனிலே எலிசபெத் மகாராணியுடைய குரலுக்கு தான், இன்றைக்கும் அமெரிக்காவிலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற குடியரசுத் தலைவருக்கு நாடாளுமன்றமே கட்டுப்பட்டது. ஆனால் இவைகளை எல்லாம் மாற்றி முடிமன்னருக்கு அல்ல, குடியரசுத் தலைவருக்கு அல்ல, எந்த ஒரு தனி மனிதனுக்கும் அல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நாடாளுமன்றம் தான் என்கிற ஒரு உன்னதமான குறிக்கோளை, கோட்பாடை இந்தியாவிலே அரங்கேற்றிய அந்த மகத்தான மாமனிதன், அவரை போய் இழிவுபடுத்துவது எந்த வகையிலே நியாயம்? அவரை கேவலப்படுத்துவது எந்த வகையிலே நியாயம்? அதை எப்படி இந்தியாவிலே குடிமகனாக இருக்கிறவர் ஏற்றுக்கொள்ள முடியும்? வேணுமானால் கிருஷ்ணசாமி போன்றவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அந்த பிறவிக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது என்றே நமக்கு புரியவில்லை. நேற்று அண்ணாமலை அப்படி பேசுறாருன்னா மோடியே பாராளுமன்றத்தில் இன்னைக்கு அப்படிதான் பேசுறார். ஏன் நான் என்ன கேட்கிறேன், பக்கத்துல தானே நீங்க உட்கார்ந்து இருந்தீங்க, நாங்களாவது இங்க உட்கார்ந்து இருந்தோம், எல்லாம் வெளியில உட்கார்ந்தா, நீ பக்கத்துல தானே உட்கார்ந்து இருந்த, அவர் என்ன பேசுறான்னு உனக்கு தெரியாதா? ஏன் நான் என்ன கேட்கிறேன்னா, ஆமாய்யா நாங்க இப்படிதான் பேசுறோம்னு தைரியமா சொல்ல வேண்டியதானே? ஏன் நான் பேசல, அப்படி பேசல, இப்படி பேசல, நான் இப்படிதான் முருகனுக்கு ஒப்பிட்டு பேசினேன். இதெல்லாம் எவ்வளவு பெரிய பேத்து மாத்து வேலை இது. இப்படி ஏமாளித்தனத்தை செய்து இந்த நாட்டு மக்களை ஏமாற்றி விட முடியாது. நாங்கள் கூறுகிறோம், அமித்ஷாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இல்லையானால் இந்திய நாடு முழுவதும் அமித்ஷாவை கைது செய், திகார் சிறையிலே வைத்து பூட்டு என்கிற அந்த கோரிக்கை வலு இந்த நேரத்திலே சொல்லி வந்திருந்த அத்துணை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.